Hi guys. So இந்த செஷன்ல நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, vCenterல ரன் ஆகுற முக்கியமான சர்வீசஸ் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சர்வீசஸ் அப்படின்னா என்னன்னா, நீங்கள் விண்டோஸில் கேள்விப்பட்டிருப்பீங்க. சர்வீசஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு அப்ளிகேஷனுக்கும் ஒவ்வொரு ப்ராசஸ்க்கும் பேக் எண்டில் ஒரு சர்வீஸ் ரன் ஆகும். அந்த சர்வீஸ் ரன் ஆனாதான் அது அந்த அப்ளிகேஷனோ அந்த இதுவோ ப்ராப்பராக ரன் ஆகும். இப்போ அந்த சர்வீஸ் ஸ்டாப்ல இருந்துச்சு இல்லை ஹங்கில் இருந்துச்சு அப்படின்னா ப்ராப்பராக ஒர்க் ஆகாது, இல்லை ஹேங் ஸ்டேட் போயிடும். ஸோ சர்வீஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பை the same way விசென்டர்ல back எண்ட்ல நிறைய சர்வீசஸ் வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த சர்வீசஸ் பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது ஒரு interview question and also vCenter trouble shooting பண்றப்ப இது ரொம்ப ரொம்ப important. Okay, so vCenter services நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க வேமி பேஜ் லாகின் பண்ணணும். So vCenter IP https://vCenter IP 5480 5480 போட்டிங்கன்னா we can able to login VAMI page. Okay, இந்த VAMI பேஜ்ல ரூட் பாஸ்வேர்டு கொடுக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, vCenter password கிடையாது, இது ரூட் பாஸ்வேர்டு. அந்த vCenter VM ஓட VCSA VM இருக்கு இல்லையா, அந்த VM ஓட ரூட் பாஸ்வேர்டு நீங்க கொடுத்தீங்கன்னா VAMI page login ஆகும். ஸோ இந்த VAMI பேஜ்ல we can able to view the vCenter services. ஒரு vCenterல என்ன சர்வீஸ் ரன் ஆகுதுன்னு இதுல போனா நீங்க தெரிஞ்சுக்கலாம். So there is option services. இந்த சர்வீசஸ் செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு vCenterல என்னென்ன சர்வீசஸ் ரன் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கலாம். இதுல சில சர்வீஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு, சில சர்வீஸ் ஸ்டாப் ஆயிருக்கு. நான் ஸ்டார்டர்ல இருக்க சர்வீசஸ் மட்டும் இம்பார்ட்டன்ட் சர்வீஸ், ஸ்டாப்ல இருக்க சர்வீஸ் வந்து பெருசா நமக்கு தேவை கிடையாது. ஸோ நம்ம வந்து ஸ்டார்டர்ல இருக்க சர்வீசஸ் மட்டும் ஒவ்வொன்றா பார்ப்போம். அந்த சர்வீஸ் எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, அண்ட் ஆல்சோ நீங்க கமாண்ட் லைன்லேயும் சர்வீஸை பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது வந்து GUI, ஒரு VAMI page மூலமா GUIல நம்ம வந்து சர்வீசஸை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். கமாண்ட் லைன்ல நீங்க சர்வீசஸ் வந்து பார்க்கலாம். ஸோ vCenter service, so அதுக்கு vCenter service status command ஒரு கமாண்ட் இருக்குது. ஸோ அந்த கமாண்டை நம்ம வந்து பட்டிஷன் எடுக்கணும். பட்டிஷன் எடுத்துட்டு அந்த கமாண்டை எக்ஸிக்யூட் பண்ணோம்னா என்னென்ன சர்வீசஸ் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் அந்த vCenter services நீங்கள் போகணும் அப்படின்னா அந்த vCenter நீங்கள் வந்து பட்டிஷன் லாகின் பண்ணணும். ஓகே, அப்போ vCenter IP copy பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு, பட்டி இதில் இல்லையோ,
நேத்து டவுன்லோட் பண்ண மாட்டேங்குது.
டவுன்லோட் பண்ணோம், பட் இன்ஸ்டால் பண்ணல.
பட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மூலமாக தான் நம்ம வந்து vCenter access பண்ண முடியும், அப்புறம் ESXi access பண்ண முடியும்.
ப்ரோ எனக்கு இப்போ vCenter ஒரு இஷ்யூ வந்திருக்கு ப்ரோ.
என்ன இஷ்யூ?
எப்படின்னா நோ ஹெல்த்தி அப்ஸ்ட்ரீம்னு வந்திருக்கு ப்ரோ.
புரியல.
vCenter IP address கொடுத்து போனாக்கா நோ ஹெல்த்தி அப்ஸ்ட்ரீம்.
இருங்க, முடிச்சு பார்க்கலாம்.
Okay okay.
எனக்கும் அந்த இது வந்துச்சு ஆக்சுவலா. அது ஒரு தடவை விசிஎஸ்ஏவே அது எந்த ஹோஸ்ட்ல இருக்கோ அதுல போயிட்டு ஒரு தடவை ரீசெட் பண்ணேன். அப்புறம் ஓகே ஆச்சு.
ரீஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே, ஸோ இப்போ விசிஎஸ்ஏ பர்டிஷன் எடுக்க போகிறேன். ஸோ பட்டியை கனெக்ட் பண்ணிட்டேன். கனெக்ட் பண்ணிட்டு விசிஎஸ்ஏயோட ஐபி, விசென்டரோட ஐபி ஒன்று நீங்கள் vCenter IP கொடுக்கலாம், இல்லை விசென்டரோட FQDN name கொடுக்கலாம். கொடுத்துட்டு ஓப்பன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேட்கும், ப்ராம்ப்ட் கேட்கும். இது அக்செப்ட் கொடுங்க. கொடுத்துட்டு ரூட் பாஸ்வேர்டு கொடுக்கணும். ஸோ ரூட் பாஸ்வேர்டு வந்து அந்த விசிஎஸ்ஏயோட ரூட் பாஸ்வேர்டு கொடுக்கணும். ஸோ கொடுத்ததுக்கு அப்புறமா ஷெல் வந்து எனேபிள் பண்ணணும். ஷெல் நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஷெல் வந்து எனேபிள் ஆயிரும். ஒரே நிமிஷம். S Ajay. Okay. You can configure. Sorry, today Chetan is there, right? Chetan. You can reach Chetan. Chetan will please. So, நீங்க உங்களோட VCSA connect பண்ணுங்க. கனெக்ட் பண்ணிட்டு சர்வீஸ் ஷெல் அப்படின்னு டைப் பண்ணாதான் உங்களால அந்த இதை ஷெல் அப்படின்னு டைப் பண்ணாதான் உங்களால எந்த கமாண்டுமே எக்ஸிக்யூட் பண்ண முடியும். எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க சர்வீஸ் -control -status அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எந்தெந்த சர்வீசஸ்லாம் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க பாத்துக்கலாம். இதுல எந்தெந்த சர்வீசஸ்லாம் ஸ்டாப் ஆயிருக்கு அப்படிங்கிறது பாத்துக்கலாம். ஸோ இந்த கமாண்டை நான் வந்து பிங் பண்றேன் குரூப்ல. நீங்க இந்த கமாண்டை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல சப்போஸ் ஏதோ ஒரு பர்டிகுலர் சர்வீஸை ஸ்டார்ட் பண்ணணும் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா அதுக்குமே கமாண்ட் இருக்குது.
Service control status. So இதில் சர்வீஸ் கண்ட்ரோல் ஸ்டாப் ஆல் அப்படின்னா எல்லா சர்வீஸும் ஸ்டாப் ஆகும். சர்வீஸ் கண்ட்ரோல் ஸ்டார்ட் ஆல் அப்படின்னா திருப்பி ரீஸ்டார்ட் ஆகும், சர்வீஸ் வந்து ரீஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த சர்வீஸ் ப்ராப்பராக ரன் ஆகாட்டி என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த சர்வீசஸ்லாம் ப்ராப்பராக ரன் ஆகாட்டி நம்மளால vCenter open பண்ண முடியாது. ஒன்று vCenter open பண்றப்ப 503 எரர் வரும், அல்லது vCenter open பண்றப்ப டவுன் ஸ்ட்ரீம் எரர் அப்படின்னு ஒரு எரர் வரும். ஸோ இந்த மாதிரி எரர்லாம் வந்து அந்த சர்வீஸ் ரன் ஆகாததால தான் வருது. அப்ப அந்த மாதிரி டைம்ல vCenter open ஆகாது, பட் வேமி பேஜ் ஓப்பன் ஆகும். And also we can able to access the partition. So இந்த ரெண்டுலையுமே நீங்க வந்து சர்வீஸை ரீஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி சர்வீசஸ் ரீஸ்டார்ட் பண்ணியும் உங்களுக்கு ஓப்பன் ஆகலை அப்படின்னா நீங்க ஒரு vCenter ஒரு ரீபூட் பண்ணலாம். But before going for vCenter reboot, இந்த vCenter ஒரு ஸ்னாப்ஷாட் எடுத்துட்டு நீங்க ஒரு vCenter reboot பண்ணி பார்க்கலாம். இது ஒரு ட்ரபிள் ஷூட்டிங்ல ஒன் ஆஃப் the method இது. ஸோ இதுல முக்கியமான சர்வீசஸ் மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். எதுக்கு எதுக்கு எந்தெந்த சர்வீசஸ் வந்து நம்ம யூஸ் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இது ஃபர்ஸ்ட் வந்து அப்ளையன்ஸ் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ். இந்த அப்ளையன்ஸ் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் பை டிஃபால்ட்டாக ஸ்டார்டர்ல தான் இருக்கும். இது எதுக்கு அப்படின்னா நம்ம விசிஎஸ்ஐயை ஃபுல்லாக மேனேஜ் பண்றது இந்த சர்வீஸ் தான். இந்த அப்ளையன்ஸ் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் தான் நம்மளோட என்டையர் விசிஎஸ்ஐ ஃபுல்லாகவே மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் முக்கியமான சர்வீஸ் வந்து லைசன்ஸ் சர்வீஸ். இந்த லைசன்ஸ் சர்வீஸ் எதுக்கு அப்படின்னா நம்ம வி சென்டரோட லைசன்ஸ் ஆக்டிவேஷன், அந்த லைசன்ஸ் சம்பந்தமான சர்வீஸ் இது. அப்புறம் வேப்பி பாயிண்ட், VAPI, விஐபினா வேப்பிமோ. இது எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னா அந்த விசென்டரோட லாக்ஸ் எல்லாமே இந்த வேப்பி எண்ட் பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு சர்வீஸ் மூலமா தான் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த API end point, V means virtual, API end point சர்வீஸ்ங்கிறது நம்ம vCenter லாக்ஸ். நான் சொல்றதை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சும்மா ஒரு ஹிண்ட் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க ஒவ்வொரு சர்வீஸ் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ that உங்களுக்கு வந்து ட்ரபிள் ஷூட்டிங் பண்றப்போ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சர்வீஸ் வந்து எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா விசென்டரோட லாக்ஸ் வந்து லொக்கேட் ஆகிற இடம் வந்து இந்த API end point. இந்த இடத்துல நீங்க இந்த சர்வீஸ் ரன் ஆனா தான் உங்களோட vCenter லாக்ஸ் வந்து ப்ராப்பரா எடுக்க முடியும். ஓகே, அதுக்கடுத்து VMware service profile, VMware analytics service, VMware certificate authority service. So VMware certificate authority service and VMware certificate management service எதுக்கு ரன் ஆகுதுன்னா இந்த வி சென்டர்ல சில சர்டிஃபிகேட்ஸ்லாம் ரன் ஆகும். SSL certificate, நிறைய சர்வீசஸ் ரன் ஆகும், சர்டிஃபிகேட் வந்து ரன் ஆகும். ஸோ அந்த சர்டிஃபிகேட்டுக்கான அந்த சர்டிஃபிகேட் ப்ராப்பராக ரன் ஆகுதா அப்படிங்கிறதுக்கான சர்வீஸ் தான் இந்த சர்வீஸ், அத்தாரிட்டி சர்வீஸ் வந்து certificate management service. Then VMware ESX agent manager. So VMware ESX agent manager அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு சர்வீஸ் இது. இது வந்து நம்ம இந்த சர்வீஸ் ஸ்டாப் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து ESXக்கும் vCenterக்கும் கம்யூனிகேஷன் வந்து இருக்காது. ஸோ VMware ESX agent manager வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சர்வீஸ் இது. VPXD VMware vCenter service. அப்புறம் முக்கியமான சர்வீஸ்னு பார்த்தோம்னா Postgres service. VMware Postgresனா என்ன யாராவது சொல்ல முடியுமா? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரே ஒரு டைம் சொல்லியிருக்கேன். Postgresனா என்ன சொல்லியிருக்கேன். Can someone tell me what is Postgres?
Database.
ஞாபகம் இருக்கா யாருக்காவது?
SQL database.
Okay, let me explain. So Postgres அப்படிங்கிறது நோட் பண்ணிக்கோங்க, வி சென்டரோட டேட்டாபேஸ். இப்போ நம்மளோட வி சென்டர்ல இன்வென்ட்ரி, இதை வந்து இன்வென்ட்ரின்னு சொல்லுவோம். இந்த வி சென்டர்ல இருக்கிறது இந்த ஹோஸ்ட், இந்த cluster, storage, networking, virtual machines, இதெல்லாமே இன்வென்ட்ரின்னு சொல்லுவோம். நீங்க ஒரு டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்ணாலோ அல்லது ஒரு விஎம் கிரியேட் பண்ணாலோ அதோட டேட்டா வந்து இந்த போஸ்ட்கிரஸ் அப்படிங்கிற ஒரு டேட்டா பேஸ்ல தான் ஸ்டோர் ஆகும். அந்த டேட்டா பேஸ் வந்து இன்பில்டாவே வி சென்டர்ல உண்டு. ஓகே, அதுக்கு பேர் வந்து எம்பெடட் பிஎஸ்சின்னு சொல்லுவோம். நோட் பண்ணிக்கோங்க இந்த பாயிண்ட்டை. இந்த போஸ்ட்கிரஸ் டேட்டா பேஸ் இன்பில்டாவே விசிஎஸ்ஏ அந்த விர்ச்சுவல் மிஷின் அப்ளையன்ஸ்ல உண்டு. இதை வந்து நம்ம வந்து எம்பெடட் பிஎஸ்சின்னு சொல்லுவோம், எம்பெடட் பிளாட்ஃபார்ம் சர்வீஸ் கண்ட்ரோல்னு சொல்லுவோம். இந்த போஸ்ட்கிரஸ் சர்வீஸ் ரன் ஆகலை அப்படின்னா நமக்கு இன்வென்ட்ரி ப்ராப்பராக ஒர்க் ஆகாது. இந்த அதாவது டேட்டா பேஸ் வந்து ரன் ஆகாது. இந்த போஸ்ட்கிரஸ் சர்வீஸ் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா டேட்டா பேஸ் ப்ராப்பராக இருக்காது. டேட்டா பேஸ் ப்ராப்பராக இல்லாட்டி நமக்கு எந்த ஒரு இன்வென்ட்ரி ப்ராப்பராக தெரியாது. ஸோ ரொம்ப முக்கியமான சர்வீஸ் வந்து VMware Postgres service. நம்ம VMware PSC அப்படிங்கிறது புரியல,
இந்த இஷ்யூ தான் ப்ரோ எனக்கு வந்துச்சு. இந்த இஷ்யூ தான் ப்ரோ எனக்கு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
என்னது?
என்ன embedded platform service controller deployment are டெப்ரிஷியேட்டட்னு வந்துச்சு ப்ரோ எனக்கு issue.
Embedded Platform service depreciated கிடையாது, எக்ஸ்டர்னல் பிளாட்ஃபார்ம் சர்வீஸ் தான் டெப்ரிஷியேட் ஆயிருக்கு.
recent.
எம்பெடட் பிளாட்ஃபார்ம் சர்வீஸ் நம்ம ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதுக்கு அடுத்து வராது என்னன்னு.
அப்படிங்களா? Okay okay.
So பிஎஸ்சிங்கிறது பிளாட்ஃபார்ம் சர்வீஸ் கண்ட்ரோல் ஹெல்த். நம்ம அந்த சொன்னால எம்பெடட் பிளாட்ஃபார்ம் சர்வீஸ் அதோட ஹெல்த் ப்ராப்பராக இருக்கா அப்படிங்கிறது செக் பண்ணுறதுக்கான ஒரு சர்வீஸ். VMware vCenter server அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான சர்வீஸ். இது VPXD சர்வீஸ்னு சொல்லுவோம். நோட் பண்ணிக்கோங்க, இது வந்து VPXD service. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, VPXD இங்கே இருக்கும். VPXD இங்கே இருக்கு, VPSC health. அந்த இப்போ நம்ம இங்கே பார்க்குற சர்வீஸோட நேம் எல்லாமே இங்கே ஷார்ட் ஃபார்மாக இருக்கும். இங்கே APL management அப்படின்னா அப்ளைன்ஸ் மேனேஜ்மெண்ட் சர்வீஸு. அப்புறம் இங்கே வேபிஎன் இருக்குல்ல, VAPI service, PSC health, platform service health service.
VMware certificate authority, VMware license service, VMware content library, VMware inventory, VMware sir VMware VAPI endpoint. இது வந்து VMware அந்த vCenter log service. VMware Postgres பார்த்தீங்களா? We Postgres, இந்த Postgres service தான் இங்கே நம்ம பார்க்குற சர்வீஸ். இந்த Postgres service தான் இது. அதே மாதிரி VMware VPXD service இருக்கு இல்லையா, இது இந்த சர்வீஸ் VMware vCenter server தான் VPXD service. So இதோட சர்வீஸோட ஷார்ட் ஃபார்ம் தான் இந்த VPXD அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கடுத்த சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா vCenter server life cycle manager. vCenter server life cycle மேனேஜர்னா நம்ம லைஃப் சைக்கிள் மேனேஜர் இங்கே யூஸ் பண்ணுறோம் இல்லையா? லைஃப் சைக்கிள் மேனேஜர் மூலமாக நம்ம பேஸ் லைன் கிரியேட் பண்ணலாம். தென் அந்த பேஸ் லைன் மூலமாக we can upgrade or ESXi upgrade பண்ணலாம், அல்லது ESXi patching பண்ணலாம். ஸோ இந்த லைஃப் சைக்கிள் மேனேஜர் சம்மந்தமான சர்வீஸ் தான் இது. தென் VMware vCenter service. மொத்தமாக இந்த vCenter service எல்லாமே இதில் ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த vCenterோட entire service VMware service manager, அந்த சர்வீசஸ் எல்லாத்தையும் மேனேஜ் பண்றது வந்துட்டு இந்த service VMware service manager service வந்து இந்த சர்வீசஸ் எல்லாத்தையும் மேனேஜ் பண்றது. vSphere client அப்படிங்கிற சர்வீஸ் மூலமா தான் நம்ம அந்த vCenterஐ நம்மளால ஆக்சஸ் பண்ண முடியுது. vSphere client service மூலமா தான் நம்ம வந்து இந்த vCenterஐ வந்து இதுல ஆக்சஸ் பண்றோம், இந்த URL ஆக்சஸ் பண்றோம் இல்லையா, வெப் இன்டர்ஃபேஸ்ல ஆக்சஸ் பண்றோம் இல்லையா, இந்த சர்வீஸ் மூலமா தான் ஆக்சஸ் பண்றோம்.
ப்ரௌசர்ல.
அதுக்கான சர்வீஸ் தான் இது. அப்புறம் vCenter, so சில சர்வீஸ் டாப்ல இருக்கு, அதை பத்தி நம்ம இது பண்ணிக்க வேண்டாம். ஸோ இது இப்போ நான் சொன்ன நிறைய சர்வீஸ் இருக்குது. ஸோ இம்பார்ட்டன்ட் சர்வீஸ் மட்டும் நான் சொல்லியிருக்கேன், அதை மட்டும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அது மட்டும் உங்களுக்கு வந்து எப்போ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, உங்கள் vCenterல vCenter run ஆகும், பட் vCenter உங்களால் ஓப்பனே பண்ண முடியாது, ஏதோ ஒரு எரர் வரும், 503 எரர், டவுன் ஸ்ட்ரீம் எரர், அந்த மாதிரி எரர் வரும். அந்த மாதிரி டைமில் you can able to view the service. எந்தெந்த சர்வீஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு ஸ்டாப் ஆயிருக்குன்னு பாருங்க. பார்த்துட்டு அந்த சர்வீசஸ் மட்டும் நீங்கள் பர்டிகுலராக பர்டிஷன் நீங்கள் இங்கேருந்து ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் சர்வீஸ் ஸ்டாப்ல இருக்குன்னா நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா அதை ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம், இங்கேருந்து ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கமாண்ட் லைனில் நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதர் இந்த போத் வேல நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் போகிறேன். ஸோ சர்வீஸ் சம்மந்தம் எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கேளுங்க, நெக்ஸ்ட் போகிறேன் நான்.
ஓ!
ஓகே, டவுட் இல்லாட்டி நெக்ஸ்ட் போகிறேன். ஓகே,